Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
திரைப்பட பொறுப்பாளர்கள் யாவருக்கும் வேறாவுக்கு நன்றி. ஆமாம், சிலருக்கு ராசி மாட்ட முடியும், சிலர் நம்ப மாட்டுவோம். அது வேறு. அப்புறம் இந்த படம் நேற்று பார்த்து இந்த படம் ஏற்பாடு பண்ணி ஹெல்ப் பண்ண நம்ம RK Kannan வாழ்த்துக்கள் நினைக்கிறேன். ஆமா, நேற்று நடிச்சிருந்தாரு. பெரஸ் அவருக்கு சாலு போடுவாரு, ஒரு சாலு போட்டு அது குறையா போயிடாம இல்ல சரவண சிவப்பு குருநாதர் வகையில போடும். இது அடுத்த கூட வாய்ப்புக்காக அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல ஒரு ஒரு திருப்தியான படம். பத்திரிகைகள் பாராட்டுறது, மக்கள் பாராட்டுறாங்க, அந்த விஐபி பாராட்டுறாங்க அப்படிங்கிறத விட இந்த படம் உண்மையான ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு படம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊருக்குள்ள சாட்சி ஃபர்ஸ்ட். ஏன்னா இன்டர்வல்ல போயிட்டு உள்ள வரும்போது ஒரு 5-6 பேர் கைவிட்டாங்க, சார் சூப்பர் படம் சார், அங்கேயே இது தெரிஞ்சு வச்சு இது வந்து நம்ம ஹார்ட்டை தொற்றுருக்கு அப்படின்ட்டு. சில படம் குறிஞ்சி பழம் மாதிரி எப்பாவது பூக்கும். கிழக்கு செம்மையிலே மாயாண்டி குடும்பத்தார் அந்த வரிசையில இப்போ இந்த வீராயி மக்கள். நான் எப்பவும் சொல்றதுதான், வெற்றி தோல்விங்கிறது அந்த சூழ்நிலை தான். எந்த படம் நீண்ட காலம் பேசப்படுதோ அதுதான் உண்மையை வெற்றி படம். நம்ம தியேட்டர் கிடைக்கு, தியேட்டர் கிடைக்கல, வசூல் அப்படிங்கிறத இந்த வீராய் மக்கள் எப்படி நம்ம ஒரு மாயாண்டி குடும்பத்தை இன்னும் உதாரணம் சொல்றோமோ அதே மாதிரி இன்னும் பல காலத்துக்கு உங்க படம் ஒரு உதாரணமா இருக்கும். அதுதான் வெற்றி. இந்த படத்தோட ப்ரொடியூசர் கதாநாயகனுக்கு அப்புறம் வருவோம். இப்பெல்லாம் ஒரு நல்ல கதையை, ஒரு உணவு போன கதையை தயாரிக்கிற ப்ரொடியூசர் தான் உண்மையிலேயே பாராட்டக்கூடியவர். நம்ம வந்து கதை சொல்லுவோம், என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு ஒரு தைரியம் வரணும். இந்த போட்ட காசு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கும். அதையும் மீறி ஓகே ஒரு நல்ல படத்தை எடுக்கணும்னு வராங்களே, அவங்களுக்கு நல்ல கைதிட்டம் வந்து வச்சோம்னா தயாரிப்பாளர் சுரேஷ் நந்தா இந்த இடத்துக்கு வந்து ஒரு அவ்வளவு சீக்கிரம் வரல. 10 வருட போராட்டம், 10 வருட போராட்டம். நம்ம ஏதாவது திரையில கதாநாயகன் ஆயிடணும். அந்த 10 வருடத்துக்கு அப்புறம் நம்ம மேடையில் நிற்கிறாரு. அவரோட வாழ்த்துக்கள்.
வீராயி மக்கள் பொறுத்த வரைக்கும் இதுல வந்து எல்லா கேட்டுமே கதாநாயகன் தான், எல்லா கேட்டுமே கதாநாயகி தான். டேரக்டர் சொன்னாரு, அவரே ஹீரோ பண்றாரு. அப்ப கதை கேட்கும்போது என்னடா எனக்கு சில இடத்துல ஒரு 10 சீன் வராம இருப்பாரு. இப்பெல்லாம் சில ஹீரோ கதை கேட்கும்போது தொடர்ந்து 3 சீன் வரலைனாலே அது பிடிக்கலன்றாங்க. ஆமா. அப்புறம் ஏதாவது பிளாஷ்பேக் சொல்லும் போதும் பிளாஷ்பேக் அவர் இல்லைனாலே கதை பிடிக்கலன்றாங்க. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் பிளாஸ் போகும், அந்த 10 நிமிஷம் அவர் இல்லையா, எல்லா சீன்லயும் அவர் இருந்தா தான் அது நல்ல கதை. தொடர்ந்து 4 சீன்ல ஹீரோ இல்லைன்னா அது கதை சரியில்லைன்றது நம்ம பழைய போட்டுருது. இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு இந்த காலகட்டத்துல. இவரே ஒரு தயாரிப்பாளர், இவர் தான் கதாநாயகன். நமக்கு சில இடத்துல கதாநாயகன் மறந்து போகுது. அதான் கதையோட வெற்றி. அது மாதிரி பார்த்தா ஃபர்ஸ்ட் ஒரு 5-6 சீன் வருது கதாநாயகி, அப்புறம் கிளைமாக்ஸ் கல்யாணம் வருது, இல்ல ஆளையே காணோம். நம்ம கேள்வி வரல, இல்ல எங்கடா கதாநாயகி காணும், நம்ம கேள்வி வந்துச்சா வரல. அதான் கதையின் வெற்றி. நம்ம ஹீரோவை தேடல, கதாநாயகியை தேடல, இடையில வில்லியும் காணாம போச்சு, அதையும் தேடல, கதையும் மட்டும் தேடிட்டே இருப்போம். அந்த உணர்வோட போயிட்டு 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 இருக்கோம். ஒரே ஒரு விஷயம், நமக்குள்ள இன்னமும் அந்த உறவோட பெருமை இருக்கு, நமக்குள்ள உறவோட உணர்வு இருக்கு, நமக்கு ஒரு மனிதன் இருக்கு. எங்க தெரிஞ்சுக்கிறோம்னா, இந்த படம் பார்க்கும்போது 5-6 இடத்துல நம்ம கண்ணு கலங்குச்சு. அங்கேதான் நமக்கு இன்னும் பாசம் இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம மனசுல கல்லாளுங்கிற ஒரு இது கண் அப்ப மனசு கணக்கு சில நேரத்துல நம்மளுக்கு கண் கலங்குது. அப்ப இதுதான் நம்ம நாட்டு கலாச்சாரம், பண்பாடு. இதே ஹாலிவுட் படம் பார்ப்பாங்க, அவங்க படமும் பார்ப்பாங்க, படமும் போயிடுவாங்க. ஒரு படத்துக்குள்ள நம்மளை இணைச்சு பார்க்கிறோம்ல, அதுவும் நம்ம நாட்டு பண்பாடு தான். இந்த படம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு நம்மளோட குறை தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு நம்மளோட நிறைகளும் தெரிஞ்சிருக்கும். ஓகே, இந்த தப்பு நம்ம பண்ணிட்டோம்னு மனசு சொல்லியிருக்கோம். அதான் இயக்க வெற்றி. ஓகே, நம்மளும் கொஞ்சம் சரியா தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லியிருக்கோம். அதுதான் இயக்குனர் வெற்றி. ஏன்னா எனக்கு என்ன இந்த படத்தை பத்தி என்ன பெருமைனா, படத்தை பத்தி இல்லை, இயக்குனரை பத்தி எனக்கு என்ன ஒரு பெரிய பெருமைனா, ஒரு படம் பண்றோம், இதுல வந்து இங்க காமெடி வேணும், இங்க ஒரு ரிலீஃபா ஒரு சாங் வேணும், கொஞ்சம் ஹியூமரா பண்ணுவோம், எதை பத்தியும் குழப்பம் இல்லை. அவ்வளவு ஒரு உணர்வுபூர்வ கதைய அப்படியே கொண்டுட்டே இருக்காரு. ஒவ்வொன்றா வருது, ஒவ்வொரு விஷயமா வந்துட்டு இருக்கு. எங்கேயுமே ஒரு டைம் பாஸ், ஒரு பொழுதுபோக்குங்கிறத அவரு நினைக்கவே இல்லை. இது முழுக்க முழுக்க உறவுக்கான ஒரு உணர்வுபூர்வமான கதை. அதுல பிக்சேட்டர், அதுல எங்கேயுமே அவரு காம்ப்ரமைஸ் ஆகல. இதுதான் ஒரு இயக்குனருக்கான வெற்றி முதல்ல. இப்போ நாகராஜ் கருப்பையா வந்து சொல்லுவாங்க சொல்லுது, ஆனா அவர் வந்து வாழ்ந்துருக்காரு. நம்ம ஹீரோ கரெக்டா அவருக்கு என்ன லெவல், பெருசா ஹீரோ பெருசா ஃபைட் பண்ணுவோம் அதெல்லாம் இல்லை, அந்த லெவல் கரெக்டா அப்பாட்ட ஒரு இடத்துல எமோஷனா பேசுறாரு. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் ஆயிடுறாரு. அது கரெக்டாக அளவுகோல். இதுல இருந்து ஓவரா நடிப்பை கொட்டி தீர்த்தது வில்லி செந்தில்குமாரி அவர்கள் தான். ஓப்பனிங்கே பண்ணிட்டாங்க. நம்ம அடுத்த ஒரு வடிவு பேசும்போது வருவீங்க நீங்க. என்ன இவங்க அப்புறம் velaramamoorthy அண்ணனோட தங்கச்சி நடிக்கிறாங்க தீபா சங்கர். இவங்கெல்லாம் ஒரு சின்ன வருத்தம் தான், இவங்க உள்ள திறமைக்கு இவங்க சீரியல்ல போய் திறமையெல்லாம் வேஸ்ட் பண்றாங்களோன்னு ஒரு கவலை வந்துருச்சு. நீங்களே எப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட், உங்களை மாதிரியோ தீபா சங்கர் மாதிரியோ ஆக்ட் பண்ற காரணமா நீங்க சீரியலுக்கு அங்கே போய் அடகாத்துக்கிட்டு இருக்கீங்க. வந்துருங்க, வாங்க வாங்க, கொடுத்துட்டு இருந்தா கொடுண்ணா இருந்தா நான் கொடுப்போம். அடுத்து எங்களுக்கு நடிக்கிறதுக்கான ஒரு ஆள் இல்லைங்கிறனால நாங்க நடி கதையை அதிகம் பண்றது இல்லை. எங்களுக்கு இது ஒண்ணா போதும், இவங்களுக்கு இது ஒண்ணா போதும், நாங்க போயிடும். இப்ப நீங்க இதுல பார்க்கும்போது தான் நிறைய பேர் தோணிருக்கோம், இது மாதிரி ஒரு கதை பண்ண எங்களுக்கு தோணி இருக்கும். இப்பதான் தோணுது எங்களுக்கு அந்த ஒரு உந்துதல், எங்களுக்கு அது ஒரு ஸ்பிரிட் இது இந்த படம் உருவாக்கி இருக்கு. அப்புறம் அண்ணன் சொன்னாங்க தேட்டரு அப்படின்ட்டு, அதுக்கு தான் நீங்க இருக்கீங்க. என்ன நம்மளே புலம்ப கூடாது, நம்மளே அதுக்கு தீர்வு வரணும். போங்க போராடுங்க தயாரிப்பு சங்கத்துல. ஆனா ஒரு இது நல்ல விஷயம் நடக்கும் தோணுது. ஒரு தயாரிப்பு சங்கத்துல நிறைய விஷயம் பேசுறாங்க, ஒரு ஆரோக்கியமான விஷயம் தோணும். என்னைய பொறுத்த வரைக்கும் தியேட்டர் வந்து நம்ம தயாரிப்பாளருக்கு, நம்ம இயக்குனருக்கு, நம்ம திரையுலகுக்கான ஒரு இடம் தான் திரையரங்கம். நமக்கு இல்லாம அது யாரோ ஒருத்தர் வசப்படுத்தும் போது இன்னாரு தான் இதுக்கு சொந்தம், இன்னாரு சொன்னாதான் திரையிடுவோம் அப்படிங்கும்போது இது வந்து கலைத்தாயே சித்திரவதை பண்ற மாதிரி நான் சொல்றேன். கலைத்தாயை வந்து சவுட்டை அடிக்கிற மாதிரி நல்ல படங்களுக்கு தேட்டர் கொடுத்து ஆதரிக்கணும். நீங்க குப்பைகளா கொட்டா கடைசியா தேட்டர் குப்பை தெரியாது. எப்படி அப்புறம் ஒரு அது எப்படி நம்ம தேட்டர் பொக்கிஷமா பார்க்க முடியும்?
அப்போ வியாபார ரீதியான படங்களே போட்டுக்கிட்டு அது கடைசி குப்பை தொட்டி ஆயிரும் தேட்டர். இந்த மாதிரி படங்கள் வீராயி மக்கள் நிறைய படம் இங்கேயே பார்த்து எத்தனை படம் பார்த்துக்கோம். நமக்கு இந்த படம் இன்னும் வெற்றி அடைச்சிருக்க ஜமானு படம் படம் பார்த்துட்டு போய் அந்த படம் கேரக்டர்லாம் பின்னாடி வீட்டுக்கும் வந்துட்டே இருக்கு. அது அந்த அளவுக்கு நம்மளை பாதிக்குது. அதே மாதிரி வீராயி மக்களும் நம்மளை பாதிச்சிருக்கு. இது நம்ம மனசை பாதிக்கலாம், தொழிலை பாதிக்கக்கூடாது. இல்ல தியேட்டர் கொடுத்தா தானே எங்க தொழில் வளரும். இதுக்கெல்லாம் சார் ரொம்ப ஆதங்கப்பட்டாரு. நீங்க அங்க பேசுங்க சார், நம்ம இங்க பேசி நான் கேட்டுக்குவோம், எங்களுக்கு ஆறுதலா தான் இருக்கும், ஆதரவா இருக்காது. ஆதரவா இருக்கும்னா அங்க பேசி ஒரு சின்ன படங்களுக்குன்னு எப்படி பண்ணணும், அதெல்லாம் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அது இங்கே பேச சரிப்பட்டு வராது, அது அப்புறம் பேசுவோம். வீராய் மக்கள் இது கண்டிப்பா இது காலங்காலமாக பேசப்படும் ஒரு படம். நீங்கள் வந்து அந்த அந்த உறவுபூர்வமான பாரதிராஜா, சேரன் இந்த வருஷம் நீங்க வந்துட்டீங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். மேலும் வீராயி மக்கள் மாதிரி நிறைய படத்தை நீங்க கொடுக்க வேண்டும். உறவுகளின் பெருமை சொல்லிட்டே இருக்க வேண்டும். இந்த படத்தை நடித்த டெக்னீஷியன்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். velaramamoorthy அண்ணன், அண்ணா, அது ஒரு விஷயம், இந்த படம் தான் நம்ம இயக்குனர் marimuthu அவர்களுக்கு இந்த படம் தான் கடைசி படம். இந்த படம் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஒரு வாரத்துல தான் அவர் இறந்தார். அப்படி இந்த படம் தான் ஒரு கடைசி படம். கடைசி படம் இருந்தா கூட நல்ல படத்தை நடிச்சிருக்காங்கிற ஒரு வாழ்ந்திருக்காங்க நல்ல ஒரு பதிவு. அவருடைய ஆத்மா கண்டிப்பா இந்த படத்தை பார்த்துட்டு சாந்தி அடைஞ்சிருக்கு. நல்ல படத்தை நடிச்சிருக்கோம். தீபாக்கா நல்ல ஆர்டிஸ்ட் அவங்க. அதெல்லாம் அன்னைக்கு ஆடியோ விஷயம் படம் நாங்க எல்லாத்துக்கும் அழுகு கூப்பிடுறாங்க, அழுகுற காட்சியை கூப்பிடுறாங்கட்டு. அழுகு நடிக்கிறதே பெரிய விஷயம், அதுக்கு ஆள் இல்லை, அதான் அவங்க கூப்பிடுறாங்க. அப்புறம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் தானே. ஓகே, மியூசிக் தீபன், தீபன் சக்கரவர்த்தி, இசை சக்கரவர்த்தி அவரு. நிறைய இடத்துல ரீ ரெக்கார்டிங்ல அவ்வளவு ஒரு இளைய படம் மாதிரியே உண்மையிலேயே நிறைய ஃபீல் பண்ண வச்சது. பல காட்சிகளுக்கு உங்க இசை ரொம்ப பலம் சார். ஒளிப்பதிவாளர் ஆமா ஆமா அவரு, ஆமா நிறைய நிறைய பிரேம்ல அந்த படத்துக்கு எப்படி கரெக்டா அந்த பிரேம் வந்து அழகா ரெடியா வச்சு நம்மளை ஃபீல் பண்ண வச்சார். கேமராண்டு போட்டு போட்டு நம்மள போட்டு கண்ணை கெடுத்து கண்ணாடி போட வைக்காம அழகா ஃபீல் பண்ணி இது பண்ணாரு. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி, பாராட்டு, நன்றி, வணக்கம்.